கார், பைக், வேன், ஆட்டோ அப்படின்னு எல்லா வெஹிக்கிள்ஸுக்குமே ஃபேவரட்டான டயர்னா எம்ஆர்எஃப் டயர் தாங்க. பைக் டயர் மாற்றினாலும் சரி, ஆட்டோ டயர் மாற்றினாலும் சரி, கார், லாரி, பஸ் அப்படின்னு எதுனாலும் நிறைய பேரோட ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கிறது எம்ஆர்எஃப் டயர் தாங்க. அப்படி எம்ஆர்எஃப் டயர்ஸோட தூத்துக்குடியில் ஆத்தரைஸ் டீலராக இருக்கக்கூடியவங்க தான் மாலைசூடி டயர்ஸ். இப்போது மாலைசூடி டயர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட பிஸ்னஸை அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. புதுசாக தூத்துக்குடி மார்க்கெட் பக்கத்தில் மாலைசூடி காம்ப்ளெக்ஸில் நியூ ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதாவது தன்னை தேடி வர வாடிக்கையாளர்களுக்கு உடனடியாக வேலையை செஞ்சு கொடுக்கறதுக்கு தேவையான இடம் இருக்கிற மாதிரி பெரிய பார்க்கிங்கோட வீல் பேலன்சிங் அண்ட் அலைன்மெண்ட் பார்க்குறதா இருக்கட்டும், புது டயர்ஸை மாற்றுறதா இருக்கட்டும்னு எல்லாத்துக்குமே வசதியாக ஒரு பெரிய ஷோரூமும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உங்கள் வண்டியோட டயர் மாற்றணும் அப்படின்னாலும் தூத்துக்குடியில் மாலைசூடி காம்ப்ளெக்ஸில் இருக்கிற எம்ஆர்எஃப் டயர்ஸோட ஆத்தரைஸ்ட் ஃப்ரான்ச்சைசியான மாலைசூடியோட புது ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை ஜஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸுக்காக கூட போய் பார்த்துட்டு வாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. மாலைசூடி டயர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் பார்த்தா கமிஷனே இல்லாமல் அஃபோர்டபுள் ப்ரைஸாக தாங்க இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு கஸ்டமர் தான் முக்கியம், கஸ்டமரோட சர்வீஸ் தான் முக்கியம்னு அந்த அளவிற்கு சர்வீஸ் பண்ணிட்டு வராங்க மாலைசூடி டயர்ஸ்.
எம்ஆர்எஃப் டயருக்கு தூத்துக்குடி மாவட்டத்திலே கம்பெனியின் அங்கீகாரம் பெற்ற பிரான்ச்சைசி நாங்கள் என்பதை கூறிக்கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதுபோல அனைத்து வகையான கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கும் உலக தரம் வாய்ந்த எம்ஆர்எஃப் டயர் எங்களிடம் எம்ஆர்எஃப் கம்பெனியின் விலைக்கே விற்கப்படும். அத்துடன் இங்கே வாங்கி இங்கேயே ஆட்டோமேட்டிக் மிஷின்கள் மூலம் மாட்டிச் செல்லும் வசதியும் உள்ளது. கார்களுக்கு வீல் அலைன்மெண்ட் மற்றும் பேலன்சிங் எம்ஆர்எஃப் கம்பெனி மிஷின்கள் மூலமாக மிக நேர்த்தியான முறையில் செய்து தரப்படும். டியூப்லெஸ் டயர்கள் மஷ்ரூம் பேட்ச் மூலம் பஞ்சர் பார்த்து நிரந்தர தீர்வாக சரி செய்து தரப்படும். தற்பொழுது எங்கள் ஷோரூம் புதிய மிஷின்களுடன் புதுப்பிக்கப்பட்டு தூத்துக்குடி காய்கனி மார்க்கெட் அருகில் மாலைசூடி காம்ப்ளெக்ஸில் இயங்கி வருகிறது. வாருங்கள், உடனே மாட்டி மாட்டிச் செல்லுங்கள் என்று உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.